காட்டுப்பா. இவ்வளோ க்ளோஸாக காட்டாத. எங்கள் ஏரியா ஒரே சூடாக இருக்கிறதுனால குளிர் பிரதேசம் தேடி போகிறோம். இப்போ எல்லாம் பெட்டியை கட்டிட்டு இந்த ஒன்று ஃபுல்லாக செட்டில் ஆகி ஏதோ திருவிழாவுக்கு போகிற மாதிரி திருவிழா.
பாத்தீங்கல்ல, பிளாங்கெட், பில்லோ,
நல்லா சொகுசாக வந்திருக்காங்க. அப்படியே கிளம்புறோம் நாங்கள் ஜாலியாக போயிட்டு.
எல்லாம் படுத்து தூங்குறதுக்கு. இப்போ கட்டிடாம எப்படி படுத்து தூங்குறேனுங்க பாரு. வெயிட் ஒரு செகண்ட், நல்லா தூங்குது.
யார் அப்படியே ஜாலியாக கிளம்புறோம். அப்படியே சிறப்பாக மலை காடு மேடு எல்லாம் ஏறி இறங்கி போகிறோம்.
உனக்கு என்ன இங்க எரிஞ்சிட்டியா?
மலை பிரதேசத்துக்கு, குளிர் பிரதேசத்துக்கு போகிறோம். நம்ம ஒரு ஊட்டி மாதிரியான ஒரு இடத்துக்கு
வெயிட்டா குடுக்குற ஸ்நாக்ஸ் குடுக்குறோம்.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்றான் அவன். குட்டி பையன் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றான். நாங்களும் ஸ்நாக்ஸு காஃபி எல்லாம் சாப்பிட்டோம்.
நானும் பண்டம் சாப்பிட்டேன்.
இங்க பாருங்க, ஸ்நாக்ஸ் எல்லாம் எவ்வளவு வெரைட்டியா வச்சிருக்கோம்.
என்னோட ஸ்நாக்ஸ்
இல்லைன்னா சப்ளை ஆகும்.
ஸ்நாக்ஸ் காட்டி கொடுறா டேய்
அம்மா
ஸ்நாக்ஸு சோறு
ஸ்நாக்ஸு, ஜூஸு பார்த்து எல்லாத்தோட கிளம்பியாச்சு.
அப்படியே கிளம்பியாச்சு.
எஸ் எஸ், கோய் மில்க் வகை வகையா இருக்குங்க.
என்னோட பண்டம் வந்து இது ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கு.
எங்க தம்பியோட பண்டத்தை பாக்குறீங்களா?
எல்லாம் திங்கிறது தான் போறது. குளிர் பிரதேசத்தை பார்க்க போறது கிடையாது.
இதான்
எல்லாம் தின்னு
இதான்
இதுதான் அந்த குட்டி பையன் சாப்பிடுற பண்டம்.
இந்த 7 month பேபியோட ஸ்நாக்ஸ்.
ஸ்நாக்ஸ். ஆமாம், அப்படி எல்லாருக்கும் ஸ்நாக்ஸு எல்லாம் எடுத்துட்டு ஜாலியாக போயிட்டு இருக்கோம்.
நாங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
இதை
ஓகே.
உங்களுக்கு தரேன்ப்பா, தரோம் தரோம்.
பாக்குறதுக்கு நம்ம குளிர் பிரதேசத்துக்கு போறதுக்கு ரெடியா இருக்கிற டிரைவர் மட்டும்தான். இது எல்லாருமே பண்டம் சாப்பிட்டு சாப்பிட்டு ஜாலியா இருக்கிறதுக்கு தான் போறோம்.
ஆமாம், எல்லாம் ஜாலியாக பண்ட. இந்த ஊர் மக்கள்லாம் ஜாலியாக இருப்பாங்கல்ல. எவ்வளோ பெரிய மலையாக இருக்குது. போர் அடிக்கணும் அவங்ககிட்ட கேட்டால்.
ஒரு டாக்ஸி டிரைவர் வரோமா, யோசோ வந்து போர் அடிக்குது.
டாக்ஸி கியோத்தோவில் கியோத்தோ வந்து ஒரே போரிங்காக இருக்குது அப்படின்னு அம்மாவான்னு சொன்னாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது.
நாங்கள் போகிற ஏரியா பயங்கர மலைப்பாதை, பயங்கரமாக ஏறி இறங்கி நல்ல கொண்டை ஊசி வளைவுகள் மாதிரியான செம்மையான வளைவுகள் எல்லாம் அதிகம்.
அதுதான்
வளைஞ்சு போகுது.
ஆனால் அப்படி போகிறதே வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
எப்படி வளைஞ்சு
சிங்கிள் ரோடு தான் அவ்வளோ தூரம். இங்கே பாரு எப்படி வளையுது. இங்கே பாரு, இன்னும் தாண்டி போகும்போது எங்கே காட்டுது. பிரதேச மக்கள்னா கொஞ்சம் பார்த்து ஓட்டுவாங்க அப்படின்னு எல்லாம்.
அப்படி போய் உங்க பக்கம் புஸ் புஸ்ன்னு போய் நம்மள மாட்டிடுச்சு.
Lunch time.
அப்படியே ரோட்ல நிப்பாட்டிட்டு சாப்பிட்டோம். சாப்பாடு
செம்மையான வளைவாக இருக்கு.
இன்னும் நிறைய வழி
அப்படி ஒரு வழியாக ஹிதா வந்துட்டோம்.
ஸ்லோ மோஷன்ல போச்சு. வைப்ரேஷன்.
தேவாலு.
திவால் இங்க ஒளிஞ்சு வாங்க வந்தான். அங்கே இரு, ஸ்டாப். இங்கெல்லாம் வர பார்க்கறேன்.
உருண்டு வந்து விழுந்துருவாடா டம்முன்னு.
உண்மையாவே டேஞ்சர்.
ஊரே அழகா இருக்குல்ல.
அங்க இருக்கணும். இங்க பாருங்கப்பா, எப்படி வச்சிருக்காங்க.
இல்லை.
இங்க எல்லாமே மீன் மீன் பார்த்தேன். இப்போ டனல்ல இருந்தெல்லாம் கூட வருதுப்பா.
வாய்க்கால் மாதிரி வச்சு அதில் வந்து மீன் நிறைய.
இருக்கிறதுலே குண்டு குண்டுன்னு இருக்கு.
என்ன சண்டை போடுறாங்க எல்லாம்.
ஏய், நிறைய வந்துருச்சு.
வா,
அங்கேயே இருந்து கூட வந்துடுமா?
மீன் எப்படி இருக்கு பொண்ணு?
அது அந்த நான் எம்டியா இருக்கிற இடத்துல போடுங்க ப்ளீஸ்.
போடு சண்டை போடும் டம்முன்னு.
அப்பதான் அந்த சண்டையை பார்க்க முடியும்.
வீதிகளில் அழகாக நடக்கிறோம், சூப்பராக இருக்குது. இந்த வீதிகள்லாம் அருமையாக இருக்குது இல்லையா மக்களே?
பார்த்துட்டு இருந்தீங்களா?
ஆமாம், கொஞ்சம் வெயில் அதிகமாக தான் இருக்குது இந்த ஏரியாலாம்.
மீன் அங்கே இருக்கு.
ஆனாலும் இந்த வீதியெல்லாம் பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்குது.
ஆ.
பார்த்தீங்களா இந்த ஊர் எப்படி இருக்குன்னு?
அது போட்டு அதுவே
அழகாக க்யூட்டாக இருக்கா? மீன்ட்ட கொடுத்துறவா? கொடுக்க போகிறேன் மீன்
நம்ம சாப்பிட்டது தெரிஞ்சதுன்னா வேற யாராவது வந்து நம்ம
இவன் ஒரு வாயாடி. ஆரஞ்சில் ஆரஞ்சு ஆரஞ்சு மேட்ச் ஆயிடுச்சு. இந்த மீன் சாப்பாடு இங்கே வச்சுருக்காங்க. 100 என்ன
ஹலோ ஹலோ
ஆ, வாங்க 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 வாங்க. Zoo, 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 zoo.
கேக்குது கேக்குது.
சண்டை போடுது.
சண்டை வந்து அண்ணனும் தம்பியும், அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி.
பாப்பா குட்டி, அண்ணனும் தம்பி. முன்னாடியெல்லாம் போடலையே,
ஒரு கண்ணாடி போட்டுறத நடப்பாரு.
வெயில் இல்லை.
ம். இல்லை, தம்பி சாப்பிட்ருவானா?
அடுத்து அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் தங்குறதுக்காக கேம்ப் சைட்டை நோக்கி போயிட்டுருக்கோம்.
இந்த கேம்ப் சைட் வந்து செம சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல வந்து நிறைய மீன்களெல்லாம் வச்சுருப்பாங்க.
இங்கே வேறு மண்ணு எவ்வளோ
மீன் வேணால் பிடிச்சிக்கலாம்.
என்ன
நம்ம நிறைய தொட்டியில் மீன் நிறைய வளர்த்துட்ருக்காங்க.
எவ்வளோ புத்து பாரு. உணாக்கி
அந்த மீனை வந்து எடுத்து அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் உள்ளே போட்டுருவாங்க.
மீனை போட்டுறாங்க பாரு.
போட்டுட்டு
நீங்க போட்டு அதை பிடிக்க சொல்லுவாங்களா?
அது பிடிக்க சொல்லுவாங்க.
நம்ம வந்து அழகாக அப்படியே ஒவ்வொன்றா பிடிக்கலாம் குழந்தைங்களோட சேர்ந்து.
வழி விட்டுரு.
சூப்பராக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் பண்ணலை அதை. நம்ம வந்து டென்ட்டு செட் பண்ணி அப்படியே சூப்பராக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்.
அப்போ இங்கே வா, இங்கே வந்து பிடி வா.
நைட்டு பார்பிக்யூ பண்ணுற மாதிரி பிளானு. இங்கே லோக்கலில் வந்து சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக நிறைய காய்கறிகள் கிடச்சிது. அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வச்சு ஒரு சூப்பரான ஒரு கறியை வாங்கி பண்ணிவிட்டு
இருக்கு பாரு. இங்க எல்லாம் ஒண்ணு பண்ற மாதிரி பண்ணுது.
சாப்பிட்ற பிளான்.
சிக்கழுது சிக்கழுது.
அப்பா வந்துட்டாங்கல்ல, அதனால.
இப்ப அப்பா வந்தது இல்லாம ஒன்னும் பாத்துட்டான் இல்லையோ? அப்பா அப்பா வேணுமா?
என்னடி வர? புகை வந்ததுன்னா வராதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
ரொம்ப பெருசா இருக்கு.
வை வை.
இது இருக்கிறேன்.
இந்த காட்டுக்குள்ளே நைட்டு ஏகப்பட்ட பூச்சி, பயங்கர பூச்சியாக இருக்குது. அதனால் குழந்தைக்கு சாப்பாடு ரெடி. சிக்கனு காய்கறி எல்லாம் போட்டு மொத்தமாக ரெடி ஆகிட்டு வேகட்டும். லைட்டாக உப்பு போட்டு. ம் அப்படியா? அது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
எனக்கு போதும் போல இருக்கு.
அப்படியா? சரி ஓகே மோனே. அப்போ
உன்னை தூங்கணுமா?
இந்தா கையில் பிடி, கையில் கையில் இல்லை அது அது
என்ன இருக்கீங்களா?
இந்தா.
மீ மீ மீ.
சாப்பிடு.
உன்னை முதல்ல எடுத்துட்டேன்டா.
என்ன?
அப்படி காலையில் ஏரியா விட்டு கிளம்ப போகிறோம்.
காலையில இல்லப்பா, லஞ்சு.
லஞ்சுக்கு.
12:30 ஆயிடுச்சுல.
ஏய், ரொம்ப அழகா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ரொம்பவே
வாவ், செம்மையாக இருக்குல்ல. இந்த மாதிரி ஏரியாவில் தான் உள்ளே போய் இருந்துட்டு வந்தோம். Okay, bye bye.